கம்யூனிஸ்டுகளை ஏத்துக்கிறதுல கம்யூனிஸ்டுகளை பார்த்த ஒரு வித பயமும் ஒரு இடைவெளியும் மாற்று கருத்தும் காந்திக்கு இருந்துகிட்டே இருந்துச்சு. தன் சமகாலத்தில் பகத்சிங்கை பார்த்த ஒருவருக்கு பயம் இல்லாமல் இருக்க வாய்ப்பே இல்லை. பி சி ஜோஷி கடிதம் எழுதுறார். வெவ்வேறு கேள்விகளை கேட்டுட்டே இருக்காரு. உங்க அரசியல் பத்தி, உங்க தத்துவம் பற்றி, உங்கள் கொள்கை பற்றி, உங்கள் போராட்டங்கள் பற்றி கேட்டுட்டே இருந்த ஒருத்தர் திடீர்னு சந்தேகம் வந்து ஒரு கேள்வி கேட்கிறார். ஆமா, உங்க கட்சி நடத்த உங்களுக்கு எங்க இருந்து காசு வருது? பி சி ஜோஷி சொல்கிறார், வற்றாத பெருவெள்ளமான மக்களிடமிருந்து எங்களுக்கு பணம் வருகிறது. இது எல்லாற்றையும் விட மிக முக்கியமானது, ஆயிரத்தி லட்சம் கட்சி உறுப்பினர் இருக்கிற இந்த மாவட்டத்தில் கட்சி தோழர்கள் தங்களது சொந்த வருமானத்தில் கட்சிக்கு கொடுக்கிற நிதியாக ஒவ்வொரு ஆண்டும் இருபது லட்சம் ரூபாயை கட்சி உறுப்பினர்கள் கட்சிக்கு கொடுத்துக்கிறார். இதற்கு இணையான ஒரு உதாரணத்தை கம்யூனிஸ்ட் கட்சியை தவிர வேறு எந்த கட்சியால் இந்தியாவிலே உலகத்திலே சொல்ல முடியும்? உண்டியல்ல இருந்தீங்க கூச்சமா இல்லையான்னு எங்களுக்கு எதுக்கே கூச்சமா இருக்க போகுது? உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக இருந்து ஒரு தீர்ப்பை வழங்கியதற்காக மறைமுகமாக சன்மானத்தை பெற்ற கோழைகளை விட ஒவ்வொரு கம்யூனிஸ்டும் ஆயிரம் மடங்கு வீரமான.